இப்போ நாங்கள் City சுட்டுக்குள்ளே வாசலில் உள்ளுக்குள்ளே வந்திருக்கிறோம். உள்ளுக்க வந்த உடனே இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ கிறிஸ்மஸ் நேரம் என்றபடிக்கினால மரத்தை வச்சு அதில் குருவியல் கோல்ட் கலரில் வச்சு எப்படி சோடிக்கப்பட்டிருக்குது. அதோட இன்றைக்கு என்ன விசேஷம்னு சொன்னால் பிளாக் ஃப்ரைடே என்று சொல்லி இந்த கிழமை ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கு கடைசி நாள். இன்றைக்கு கொஞ்சம் விசேஷமாக இங்கே சாமான்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதைத்தான் பார்க்க போகிறோம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஜெர்மனியை விட்டு இங்கே ஒஸ்லோ இங்கே துரோணியத்துக்கு norway க்கு வந்திருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இங்கே துரோணியத்தில், அதாவது Trondheim, அங்கே City சுட்டுக்கு வந்திருக்கின்றோம். இங்கே இன்றைக்கு எத்தனை கிராட், சைபர் கிராட்டில் நிற்கிது. குளிர்து தான். அதே நேரம் நாங்கள் காலுக்கு பாத அணிக்கு எப்படி போட்டிருக்கிறோன்னு சொன்னால் வந்து இப்போ ரெண்டு நாள் இன்றைக்கு தான் நான் வெளியில் வந்திருக்கிறேன். காட்டுறேன் பாருங்க, தூ ஆணி போட்டு ஒரு கொழுவி இருக்கிறேன். ஒரு இதில் இப்போ ஒரு பிளாஸ்டிக் இதுலேயே ஆணி போட்டபடி அதை பாதணிக்கு கீழே போட்டபடினால தான் பயம் இல்லாமல் நடக்க நடக்கிறோம். இங்கே உள்ள வைக்க அது பழகிட்டுது. அதுக்கேற்ற ஷூ போட்டிருப்பினோம். அல்லது அந்த ஷூவுக்கு ஏற்கனவே அதை கொழுவி இருக்கணும். அப்போ நான் வரைக்குள்ள இதுக்குள்ள வந்து போகிறபடிக்கினால இவர் சொல்லி தெரிஞ்சபடியாக அது போடாமல் வரமாட்டேன்ட்டு என்று சொன்னால் வெளியில் பளிங்கு மாதிரி இருக்கிறபடிக்கினால அது டக்குன்ட்டு எங்களுக்கு அது பழக்கம் இல்லை, எப்படி அதுக்குள்ள நடக்கணுமென்ட்டு. அந்த இதில் இப்போ இதை கொழுவி கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைய கொஞ்சம் இந்த City சுட்டுக்கும் வந்திருக்கிறோம். இங்கால எப்படி இருக்குது என்று சொல்லி பார்ப்போம். உங்களோட சேர்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம். என்னோட கூட நிற்கிறது என் மச்சால் தான், என்னுடைய கணவர்கிட்ட தங்கச்சி, என் அண்ணாண்ட மனைவி. அவ தான் இப்போ கூட்டி கொண்டு வந்திருக்கிறான் சுற்றி காட்ட காட்டுறதுக்காக. வாங்கோ எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம். இதுக்குள்ளுக்க வந்தோடனே நாங்கள் ஒரு கரைக்கு அப்படியே நீங்கள் பார்க்குறீங்க சாப்பாட்டு கடை இருக்குது. அதை எடுத்து கூடுதலாக இங்கே எல்லா சாமானுமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை அடுத்து இதில் இருக்கிறது என்ன விஜி, இந்த இங்கே வாங்கலாம். இங்கே
ஐஸ்கிரீம் இருக்குது, பலவிதமான பழங்கள் போட்டது இருக்குது அந்த கடையில். அது அந்த ஒப்சன் எழுதி இருக்கு, அதில் நீல எழுத்தால இருக்கு.
படம் போட்டிருக்குது. ஆ
அதில் எல்லா சாப்பாட்டு சாமான் வகைகள் எல்லாம் உடுப்புல இருந்து சூப்பர் மார்க்கெட் யா உங்களோட ரியால் இருக்குது, உங்களோட அது மாதிரி இருக்குது.
ஆ சூப்பர் மார்க்கெட் மாதிரியா அது? ஆ ஓ இங்கே எஸ்மா ஓ ஓ ரியால் மாதிரி.
அந்த இதில் யா எல்லா இதுகளும் வாங்கலாம்.
ஆ ஓகே. ம் ம் அதுலேயும் இன்றைக்கு சாமான் மலிவான் இருக்குமா?
அதில் சில இதுகள் போட்டிருப்பாங்க, சில இந்த அவியல் ஆக்களை உள்ளுக்கு எடுக்கிறதுக்காண்டி யா சில சில இதுகள் போட்டிருப்பாங்க.
அதில் அது நோமல் உள்ளுக்கு எடுக்கிறதுக்காக என்ன? ஓ ஓ ஓ ஆ
இந்த விளையாட்டு சாமான் நாற்பது வீதம் போட்டிருக்காங்க அதில்.
ஆ ஆ இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இப்போ எல்லா இடமுமே இப்படி கசியர் இல்லாமல் அவையவையே சாமான்களை போட்டு வாங்கக்கூடிய மாதிரி வந்துட்டுது. அந்த சிஸ்டம் தான் இங்கேயும் இருக்குது. இப்போ நாங்கள் ஜெர்மனியில இருந்துட்டு இங்கே வர்றோம்னு சொன்னால் இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் மீனும் லக்ஸ் மீனும் மற்றது மீன் எண்ணெய் மீன் எண்ணெய் குளிசை இங்கே இருந்தேன்னு சொன்னால் ஒரு நம்பிக்கை மாதிரியும் லாபமுமே நல்ல பொருள்கள்.
குவாலிட்டியை தரம் கூடிய
அதைத்தான் நாங்கள் இப்போ இந்த கடைகளில் உள்ளிட போகிறோம். மீனெண்ணெய் குளிசை அதை வந்த நாங்கள் கட்டாயம் அந்த மீனெண்ணெய் குளிசை வாங்கி கொண்டு போகிறது. அல்லது நாங்கள் வராட்டி கூட அண்ணாவே சகோதரங்கள் வரையக்குள்ள முதல் சொல்லி விடுற சாமான் என்ன வேணுமென்று சொன்னால் வரைக்க மீனெண்ணெய் குளிசை வாங்கி கொண்டு வாங்க, உங்களுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லி இப்போ அதுக்கு தான் உள்ளிட்டு இருக்கிறோம். பார்ப்போம் என்னென்ன இது எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நாங்கள் இந்த அப்போதைக்கு போகிறோன்ட்டு காட்டியிருந்தோம். அங்கே என்ன வாங்கியிருக்கிறோம்னு சொன்னால், அதாவது இங்கே நான் ஜெர்மனியில் இருக்கக்குள்ளே அப்போதைக்கு விலை சாமான்கள் கொஞ்சம் நல்ல பொருள்களும் வெளியான சாமானம் மாதிரி இங்கே இங் நூறுரூவாயில் இங்கே வந்த இடத்துல இந்த கடையில் அப்படி வெளியான பொருள் தான். அதில் நாங்கள் பார்த்துட்டு ஒரு ஒன்று வாங்கியிருக்கிறோம். கொலாக்ஸான்ன்ற அது வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கு பிளாக் ஃப்ரைடேன்றபடியாக இருபது வீதம் மலிவுன்றபடியினால நார்மலாக இதுன்ற விலை நானூற்றி ஐம்பதா என்ன விலை இருந்தது, நானூ நானூற்றி நாற்பத்தஞ்சு குரோன் இருந்தது.
நானூற்றி நாற்பத்தஞ்சு.
இருபது வீதம் மலிவண்டைக்குள்ள முந்நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஒரு குரோன் போட்டிருக்குது. எங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தேழு ஈரோ இருபத்தெட்டு ஈரோ வரும் வாங்கியிருக்கிறோம். இது என்னத்துக்கு நல்லமென்று சொன்னால் என்னென்னது எலும்புகளுக்கு தான் மெயினாக இது நல்லமென்று சொல்லப்படுது.
எலும் எலும் எலும்பு
நான் அங்கே பார்த்தா வாங்கலாம். ஆனால் இப்படி வரைக்குள்ள சில சில பொருள்களை நுட்பமாக பார்க்குறபடினால அதை உடனே வாங்கிட வேணும். அந்த ரீதியில தான் இதில் கொல கொலாகின் கொலாகின் ஸ்டைனிப் என்று போட்டிருக்குது. மற்றது ஒமேகா த்ரீ இருக்குது, மங்கான் இருக்குது, விட்டமின் சி டி த்ரீ, மற்றது பி டுவெல் இருக்குது என்று சொல்லிக்கல.
பி
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குற நீங்கள் இது நீங்கள் நீங்கள் இருக்கிற இடங்களில் இப்படியான சத்துகள் உள்ளது, எலும்புக்கு நிறைய நல்லம் என்று சொன்னால் வாங்கலாம். இதில் நூற்றி இருபது டேப்லெட் இருக்குது.
டேப்லெட் இருக்கலாம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று எடுக்கணும். மூன்று மாதத்துக்கு காணக்கூடிய தொடர்ந்து பாவிக்க வேணும்.
தொடர்ந்து பாய்க்க
அப்போ தான் அது இந்த வேலை செய்யும் வேலை செய்யும் உங்களுக்கு அது போட்டதுன்றதுக்கு பூரணமாக இருக்கும்.
எஃபெக்ட் தெரியும்.
ஒரு மாதம் பிடுங்கி போட்டு விட்டால் அது பிறகு பலன் செய்யாது, வாங்கினதுலேயும் பிரயோசனம் இல்லை. இப்போ ஒரு இது ஒன்று ஒரு பொருள் வாங்கியிருக்கிறோம். இப்படியான பொருளைத்தான் நாங்கள் இங்கே வந்தால் வித்தியாசமானதும் பிரயோசனம் என்று ஒரு என்னென்று சொல்கிறது, உடம்புக்கு ஆரோக்கியம் என்று சொல்லி அப்படி பார்த்து எடுத்துக்கொண்டு போகிறோம். இப்போ தொடர்ந்து மற்ற கடைகளை பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாங்கள் ஜெர்மனியிலேருந்து நோர்வேக்கு வர்றோம் என்று சொல்லி சொன்னால் நோர்வேக்காரர் தான் அங்கே வந்து நிறைய சாமான்களை வாங்கிக்க யோசிக்கிறாங்க. என்னடா அங்கே வந்து நிறைய பொருட்களை அள்ளிட முடியும். இங்கே சம்பளமும் கூட அதுக்கேற்ற சாமான்களும் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஜெர்மனியில் சம்பளம் குறைவு, அதுக்கேற்றதான் சாமான்கள விலையேழும். அப்போ எங்களுக்கு அங்கத்தையோட பார்க்கல இங்கே சாமான் இந்த பொருட்களின் விலை அதிகம். உங்களுக்கு கட்டாயம் தேவை, அங்கே கண்ணுக்கு எத்துப்படையில்லை, இது கட்டாயம் உங்களுக்கு முக்கியமான சாமான்களாக இங்கே வந்து போயக்கில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் போகிறது, நாங்கள் ஜெர்மனிலேயே எல்லாருக்கும் தெரியும் அப்போதிக்கேண்டு, அதே மாதிரி உள்ள அப்போதிக்கைக்கு தான் போகிறோம். முதல் போய் நாங்கள் வாங்கின பொருள் அங்கே நாங்கள் பியோ சாமானண்டு இனி இல்லையன்ற திறமா நல்ல பொருளண்டு பியோ பொருளண்டு வாங்குறோமே, அதே தான் இங்கே வாங்கியிருந்தோம். அதனால தான் அந்த குளிசை மூன்று மாதத்துக்கு பாவிக்கக்கூடிய குளிசை இன்ன விலைக்கு, அதாவது கிட்டத்தட்ட முப்பது யூரோ கொடுத்து வாங்கியிருந்தோம். இங்கே ஓரளவு மீனெண்ணெய் குளிசைகள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதைத்தான் இங்கே பார்த்து எடுக்க போகிறோம் அப்போதைக்கவில். தம்பி தான் கடைசி தம்பி. நாங்களும் எதேர்ச்சியாக கடைக்கு இங்கே வந்தோம். இவரும் எதேர்ச்சியாக சாமான்கள் வாங்க கொண்டு வந்துள்ளார். அப்போ கண்டம் அந்த இது ரீதியில் தம்பி தான் என்று காட்டியிருக்கிறார். என்னுடைய கடைக்குட்டி தம்பி தான். மகளும் வந்தவ கூட தனி தனியா என்ற பேர். என்னுடைய மருமகள், குட்டி மருமகள். இப்போ நாங்கள் அப்போதைக்கே விட்டுட்டு அங்கே பார்த்துட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, நிறைய பழங்கள் எல்லாம் குவியெல்லாம் குவிச்சிருக்குது. ஆனால் இதுக்குள்ள பார்க்கக்குள்ள எங்களுக்கு அங்கே ஜெர்மனியில் வாங்குற பழங்களும் இங்கே வாங்குற பழங்களும் ஒரே விலையாகத்தான் இருக்குது. எல்லாம் குவியலாகவே தாராளமாக குவிச்சிருக்குது. நான் சீசன் அப்படியோ அல்லது நெடுகலும் இப்படித்தானோ தெரியல. இது பெரிய அங்கே நான் நினைக்கிறேன் உதாரணத்துக்கு ஜெர்மனியில் ரியால் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள் மாதிரி தான் இந்த கடை. இந்த பழங்களுக்கு பக்கத்தில் எல்லா சலாட் வகை நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள இந்த பெட்டி எடுத்து இந்த சலாட்டை இதுக்குள்ள நிரப்பி கொண்டு கசியருக்கு போனால் அவை பிறகு விலை போடுவினம் வந்து. நாங்கள் இப்போ இந்த கடைக்குள்ள சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோமே. முதல் இதில் பழங்கள் எல்லாம் காட்டியிருந்தோம். அதோட வேறு வேறு பொருட்களுமே, அதாவது வீட்டுக்கு தேவையான கூடுதலான எல்லா பொருட்களுமே இங்கே எடுக்கலாம். நாங்கள் அங்கே உருளைக்கிழங்கு வெள்ளை கலர் வெள்ளை கலராக பட்டர் கலர்லேயே எடுக்கிறோம். நாங்கள் இங்கே பார்த்தால் ஒரு சிவப்பு கலராக கிடக்குது. பார்க்க வடிவாகத்தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் விலை ஒரு கிலோ இருபத்தி மூன்று ஐம்பது போட்டிருக்கு குரோனில். ம் இதில் இங்கே வாழைப்பழம் அங்கே ஜெர்மனிலேயே ஒரு ஈரோக்கும் வாங்கலாம், ஒன்றரை ஈரோ. இங்கே ரெண்டு ஐம்பது போ போட்டு கிடக்கு. ஓ இதில் நாங்கள் மாங்காயை பார்க்குறோம். மாங்காய் என்ன விலைன்னு சொல்லி சொன்னால் இங்கே நாற்பத்தி ஒன்று தொண்ணூறு போட்டிருக்கு குரோனில். நான் நினைக்கிறேன் ஒய்ரோவில் மூன்று ஐம்பது மூன்று எழுபதுக்கு கிட்ட ஒய்ரோவில் வரும். அதை விட பக்கத்தில் காக்கி என்ற பழம் இருக்குது, அதுவுமே விலையாகத்தான் இருக்குது. ஐம்பத்தி நாலு தொண்ணூறு போட்டிருக்கு குரோனில். எங்களுக்கு அங்கே இப்போ இந்த நேரம் ஐம்பத்தொம்பது சென்ட் ஐம்பத்தஞ்சு சென்ட்டுக்கு இந்த காக்கி வாங்கலாம். அப்போ அதுவும் அங்கே நல்ல கூட, என்னடா இது நான் வேறு நாட்டிலேருந்து வர்றபடினால கூட இன்னும் விலையாக இருக்குது. அங்கே நல்ல கூட நல்ல பளபளன்ட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கூடுதலாக அதை வாங்கி அங்கே கிடைக்க எங்களுக்கு இப்படி வரையக்குள்ள தான் அதுடைய அருமை தெரியுது. இங்கே அப்பாடா இந்த விலையாக இருக்குது, அங்கே நாங்களே ஐம்பத்தொம்பது சென்ட் தானே இன்னும் குறையாதான் வாங்கி சாப்பிடுன்னு சொல்லி.
இதில் நான் விதம் விதமாக இப்போ கிறிஸ்மஸ் அண்டபடியாக அதுக்கேற்ற பிஸ்கட்டுகள் எல்லாம் டோஸ், அதாவது இப்படி பெட்டிகளில் போட்டு அடைச்சி வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. இது தேங்காய் பூ போட்ட அந்த பிஸ்கட். இது இதில் பார்த்தீங்களா நல்ல வடிவான சட்டை, பாவாடை சேர்த்தபடியே இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. இப்போ கிறிஸ்மஸுக்கு அப்படியே ஒவ்வொரு இடங்களில் இப்படி உடுப்பு போட்டு அலங்கரித்து வச்சிருக்கு. அங்கே பொடிப்பட்டிகள் உண்டு. இதில் பார்த்தா இது ஒரு பெரிய பொம்மை வச்சிருக்குது. இப்போ இப்போ ஐம்பது வீதம் மரிய போட்டிருக்குது. இப்போ நாங்கள் கீழே நோமெல்லாம் அப்போதிக்கவோ சூப்பர் மார்க்கெட் கடைகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு மேலே நாங்கள் படியேறி வந்தால் இதில் கூடுதலாக உடுப்பு கடைகளும் இருக்குது. அதை விட இப்போ கிறிஸ்மஸுக்கு விசேஷமாக செய்த பொருட்கள் க கடைகள், மற்றது மரத்தால் செய்யப்பட்ட அந்த பலகைகளோ அந் அப்படியான பொருட்கள் எல்லாம் இங்கே காணப்படுது. கிச்சனுக்கு தேவையான சாமான்கள் காணப்படுது. அதை விட நாங்கள் ரோஸ்மன் அப்போதைக்கு விட வாங்கக்கூடிய சாமான் மாதிரி இதில் நோமால் என்று போட்டு அந்த கடையில் இப்படியான அதாவது க்ரீமுகள் பேக் பண்ணுற அந்த பேப்பர், மற்றது க்ரீ பேஸ்ட் க்ரீம் எல்லாம் உள்ள கடை. அது சுற்றி வந்து அப்போதைக்கு கொஞ்சம் குளிசைகள் எல்லாம் வாங்கி கொண்டு இப்போ இதில் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. எல்லாம் இப்போ கிறிஸ்மஸ் என்றபடியாக லைட்டுகளால் எல்லாமே டெக்கரேட் பண்ணியிருக்கு. அதை சுற்றி இங்கால ரெஸ்டாரண்ட்டு, மற்ற பக்கத்துலேயே ஐஸோ, இந்த கடையிலே ஐஸுகள் வாங்கி சாப்பிட்றது, சாப்பாடு எல்லாமே இருக்குது. வந்து சாமான் வாங்குறவ வாங்கி இதில் ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு இருந்து ஆறுதலாக போவினம். விஜி, இந்த உடுப்பு கடையை பாருங்க. இதுலேயே ஐம்பது வீதம் முப்பது வீதம்ன்ட்டு போட்டிருக்குது. ஆனால் இங்கே உள்ளவர்களுக்கு norway யில் உள்ளவைக்கு அது மலிய போட்டேன்ட்டு சொல்லி அவைக்கு நல்ல சீப்பாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு ஜெர்மனிலேருந்து வர்றவைக்கு இது விலை குறைய இல்லை, இது டபுளாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு இன்னுமே. மேலே நாங்கள் வந்து இந்த இந்த பொம்மை அடியில் திறங்கினாங்கள். இந்த பொம்மை அடியில் திறங்கி ஒரு வட்டமாக அப்படி சுற்றி வந்திருக்கிறோம். இந்த பொம்மையின் விலை இங்கே ஐயாயிரம் குரோன் முதல் நோமல் விலை போட்டிருந்தது. இப்போ அரை விலைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு குரோன் போட்டிருக்குது.
உள்ளுக்குள்ள தனியாக காற்று தான் இருக்குது, பெரிய துணியாலானண்டு இல்லை, காத்தாலன்றப்பி வெளி இதுதான் துணியால் இப்படி செய்திருக்க வழியோ ஒரு சின்ன ஓட்டை போட்டால் புஷ்ண்டு காற்று போயிடும். அப்படி அது இல்லை. நாங்கள் இப்போ மேலே இருந்து கீழே போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, கீழே எல்லாம் சூப்பர் மார்க்கெட் இது பார்க்க இவ்வளோ கலர்ஃபுல்லாக நிறைய பொருட்களோடு இருக்குது. இதில் நாங்கள் இன்றைக்கு இருபத்தொன்பதாம் தேதி பதினோராம் மாதம் நாங்கள் இந்த மீனெண்ணெய் குளிசை வாங்க வேண்டும் வந்த நாங்கள். ஆனால் இதில் இந்த சில்ட இதில் வெளியில் போட்டு கிடக்கு இந்த டிசம்பர் முதலாம் தேதியிலிருந்து ஐம்பது வீதம் என்று சொல்லி, உதாரணத்துக்கு மீனெண்ணெய் குளிசை முப்ப நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது குரோன் இருநூறு குரோனுக்கு இருக்குது. அந்த இருநூறு குரோனுன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு இந்த கிறிஸ்துமஸுக்காக நூறு குரோனா வருது. அப்போ நானே இங்கே வந்தால் மீனெண்ணெய் குளிசை தான் வாங்கிட்டு போகிறது. இல்லைன்னு சொன்னால் ஸ்பெஷலாக இங்கத்து குளிருக்கு போடக்கூடிய உண்ட ஹெம்டு உண்ட கோசம்ன்று சொல்லி விலை அதிகம்தான். மளிகை புடைக்கை இங்கே வாங்கினா அது கூடின காலம் எங்களுக்கு ஜெர்மனியில் பாவிக்கல நின்று பிடிக்கும். அப்படியானது மீனெண்ணெய் குடிசையும் தான் வாங்குறது. அப்போ இது பார்த்தபடிக்கினால நான் இப்போ முதலாம் தேதி பிறகுதான் இது வந்து வாங்கி கொண்டு போக இருக்கிறேன். மீனெண்ணெய் குடிசை தாராளமாக நல்ல மலிவான விலை எங்களுக்கு ஓகேயா இருக்கும். அங்கே இருந்து வாங்க. இவ்வளவு நேரம் நாங்கள் City சுற்றன்ற ஷாப்பிங் சென்டரை சுற்றி பார்த்துருக்குறோம், உங்களோட சுற்றி பார்த்துருக்குறோம். அது ஒரு சில தகவலையும் தந்திருக்கின்றேன், உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதோட இன்றைக்கு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் தொடர்ந்து இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு மேலாகவே நிற்க போகின்றேன். பார்ப்போம் இந்த Trondheim என்னென்ன இடமெல்லாம் பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கின்றது என்று சொல்லி சுற்றி பார்ப்போம்.